நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது Sovereign Gold Bond அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முதலீட்டு பத்திரம். தங்கத்தை சார்ந்த முதலீட்டுகளில் எப்போதுமே நமக்கு நிறைய ஈர்ப்பு உண்டு. நம்ம தங்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லை, ரொம்ப கால வருடங்களாகவே 100 வருடங்கள் 200 வருடங்களாகவே தங்கத்தின் மீதான மோகங்கள் மக்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இப்போ ரீசண்டாக 2015க்கு அப்புறம் இந்த கோல்டு பாண்ட் ஸ்கீமை வந்து நம்ம இந்திய அரசு ஆர்பிஐ ஓட கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. இப்போ அதை நிறுத்த போகிறாங்களா? அதுக்கான காரணம் என்ன சார்? அப்படி நிறுத்திட்டாங்கன்னா அதுக்கான ஆல்ரெடி போட்ட பணம் என்ன ஆகும்? அதை தவிர்த்துட்டா வேற என்ன முதலீட்டு திட்டம் இருக்குது? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ, கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த Sovereign Gold Bond அப்படின்ற ஸ்கீம் வந்து ரொம்ப காலமாகவே ரொம்ப பயனுள்ளதாக வருடத்திற்கு 3 இல்லை 4 முறைகள் வந்து அரசு வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கக்கூடிய தங்கத்தோட பத்திரத்துக்கு 2.5% வரைக்கும் அவங்க இன்ட்ரெஸ்ட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய இந்த பத்திரத்தை நிறுத்த போறதுக்கான ஒரு காரணமா அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். வாங்க உள்ள போகலாம் வீடியோக்குள்ள. நமது savings in Tamil YouTube channel அப்படிங்கிறது ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான சேனல் தான். இல்லை எந்த பங்குகளும் வாங்குங்க அப்படின்னு நம்ம பைக்கால்ஸ் எல்லாம் கொடுக்குறதில்ல. நானும் செபி ரிஜிஸ்டர் டிப்ஸ் ப்ரொவைடரில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா ட்ரேட் பண்ணாலும் உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல்லையும் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்போட சேனல்லையும் ஜாயின் பண்ணாத நண்பர்கள் ஜாயின் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டி விடுங்க. அதை விட முக்கிய வீடியோ பற்றிய கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நான் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை மிஸ் பண்ணியிருந்தாலும் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கவர்மெண்ட்டோட 2015 லான்ச் பண்ண Sovereign Gold Bond scheme. இந்த கோல்டு பாண்ட் ஸ்கீமை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் எந்த பேங்க்கில் வேணாலும் வாங்கிக்கலாம், போஸ்ட் ஆஃபீஸில் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிமேட் ஃபார்மெட்லேயும் நீங்கள் இதை வாங்கிக்க முடியும். அதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இதில் 8 இயர்ஸோட ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ்லையும் பார்த்துருக்கோம். இந்த Sovereign Gold Bond-ஐ பற்றி தனியாகவும் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து 8 இயர்ஸுக்கான லாக்கிங் பீரியட் இருக்குது. 8 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் இதோட மெச்சூரிட்டி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போய் டேரெக்டாக உங்கள் பணத்தை நீங்கள் அதுக்கான இதை வாங்கிக்க முடியும். அதோட நான் எக்ஸ்ட்ராவாக சொல்லிட்டேன், 2.5% இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஏன் இந்த திடீர்னு இந்த சாவரன் பாண்டு எந்த அளவுக்கு இங்கே வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னா, இது வரைக்கும் 67 முறை வந்து இந்த சாவரன் பாண்டை கோல்டு பாண்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட்டு. நியரஸ்ட் 72,000 கோடி வரைக்கும் இந்த கோல்டு பாண்ட்ஸில் முதலீடுகள் வந்திருக்கு. சரி, இப்போ என்ன ரீசன்னா அப்படின்னா சிம்பிள், நம்ம வந்து வெளிநாட்டிலேருந்து கோல்டை வந்து இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான டேக்ஸ் நிறைய பே பண்ணிட்டு இருக்கிறோம். அதை வந்து தற்காலிகமாக நிறுத்திடலாம். பாண்டு ஸ்கீமில் நம்ம அதை வாங்கினோம்னா அன்னைக்கு என்ன தங்க விலை இருக்கோ அன்னைக்கு வந்து அந்த இதை வந்து மெச்சூரிட்டி ஆனதுக்கப்புறம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் தான். பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த தங்கத்தில் இருந்த ஏற்ற இறக்கங்கள் மட்டும்தான் இதுக்கான பிரச்சனை. ஏன் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு பாண்ட் ஸ்கீமில் 149.6 டன்னு வரைக்கும் அதுக்கான மெச்சூரிட்டி, அந்த இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வந்து 149.6 டன் கோல்டு வந்து இதில் வந்து முதலீடாக சேர்ந்துருக்கு. ஸோ இது வந்து இப்போது 2015 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மெச்சூரிட்டி ஆக போகுது. அப்போ போட்டவங்களுக்கு இப்போது ரிட்டர்ன் பணத்தை அவங்க வந்து கொடுத்தாகணும். யாருக்கு? மெச்சூரிட்டி ஆனவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து பணத்தை கொடுத்தாகணும். இப்போ அதனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு அந்த சாவரன் பாண்டை அவங்க க்ளோஸ் பண்ணுற மாதிரி எங்கேயுமே சொல்லலை. அப்புறம் ஏன் சார் இந்த டவுட் வந்தது அப்படின்னா நான் சொல்லிடுறேன். ஆல்ரெடி இன்ட்ரீம் பட்ஜெட்டு அனௌன்ஸ் பண்ணும்போது இதில் வந்து கோல்டு பையிங்காக அவங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் எவ்வளோ சொல்லியிருந்தாங்க அப்படின்னா 29,000 கோடி வரைக்கும் கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் கோல்டு பையிங்காக பண்ண போகிறோம் அப்படின்னு இன்ட்ரீம் பட்ஜெட்டில் சொல்லியிருந்தாங்க. சரி, இந்த ஃபினான்ஷியல் பட்ஜெட் இந்த இதில் பண்ணும்போது கடைசியாக பண்ணும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதோட விலையை வந்து அதோட அதுக்கான ஒதுக்கின அமௌண்ட்டை வந்து பாதிக்கும் கம்மியாக குறைச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 18,000 கோடியிலிருந்து 12,000 கோடி அப்படின்றத வரைக்குமே அவங்க குறைச்சது. ஸோ இந்த ஸ்கீமை அவங்க வந்து ஸ்கிப் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத ஒரு டவுட்டுக்கு வந்துருச்சு. சரி, இன்னொரு கான்செப்டில் நம்ம இதை பார்ப்போம். எப்படி அப்படின்னா, இப்போ நான் ஒரு கடந்த 20 வருடங்களுக்கான கோல்டு ப்ரைஸை எடுத்திருக்கிறேன். இந்த 20 வருடங்கள் 2001 ஒரு 10 கிராம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, 24 கேரட் பார்த்தீங்கன்னா 4,300 ரூபாய் அப்படிங்கிற விலையில தான் சேல் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. 2015 10 கிராம் வந்து 26,343 ரூபாய் அப்படிங்கிற விலையிலையும், 2021 71,510 ரூபாய்ங்கிற விலையிலும் ஆயிருக்கு. இன்னைக்கு நாம ஒரு கான்செப்டுக்கு வச்சுக்குவோம். 10 கிராம் கோல்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு 2015 வச்சிருந்தோம்னா அதோட அவங்க வாங்கின விலை வந்து 26,343 ரூபாய். அதை வாங்கி அவங்க 8 வருஷம் ஹோல்ட் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பணம் 71,000 ரூபாய். நெருக்கி எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு மேலே, 45-50,000 ரூபாய் வரைக்கும் நெருக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. ஸோ இந்த பணத்தை ஆர்பிஐ தான் கொடுக்க போகிறாங்க, இப்போ வேற யாரோ கிடையாது. இது வந்து ஃபுல்லாக ஆர்பிஐயோட கண்ட்ரோலில் இருந்த ஒரு மிகப்பெரிய கோல்டு ஸ்கீமு. இந்த கோல்டு ஸ்கீமில் இதோட பணத்தை ஆர்பிஐ செட்டில் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால இப்போ அது மட்டும் இல்லாமல் இப்போ தங்கத்துக்கான டேக்ஸை வந்து குறைச்சிட்டாங்க. இம்போர்ட் டியூட்டி டேக்ஸை வந்து 15%லேருந்து 6%ஆக குறைச்சிட்டாங்க. ஸோ இப்போ இதனால என்ன ஆகும்னா, வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய தங்கங்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். இதனால தங்கத்தோட விலை இந்தியன் மார்க்கெட்டில் குறைஞ்சு போச்சு. சரி, தங்கத்தோட விலை இந்தியன் மார்க்கெட்டில் குறைஞ்சு போச்சு, ஜிஎஸ்டியை குறைச்சாங்களா அப்படின்னா ஜிஎஸ்டி அவங்க குறைக்கல. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு தங்கத்தோட விலையை குறைக்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் தங்கத்தினால் வரக்கூடிய வருமானத்தை அவங்க நிறுத்திக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. ஸோ அதனால தான் இந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஃப்ளா மட்டும்தான் இது. இதனால வந்து இந்த பத்திரத்தை வந்து அவங்க டோட்டலாக எங்கேயுமே வந்து இது வரைக்கும் அவங்க சொல்லவே இல்லை, நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஆனால் இதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். டெஃபினட்டாக அவங்க இது வரைக்கும் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத என்னோட கருத்து. ஏன் அப்படின்னா ஒரு நல்ல லாபகரமான பயனளிக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸு திட்டமும் கூட தங்கத்தில் முதலீடுங்கிறது நம்ம எவ்வளோ முதலீடுகளை பற்றி பார்த்துருக்குறோம். அதில் பிசிக்கல் கோல்டு அதுக்கான எகை அப்படியே ஆப்போசிட்டு ஒரு டேர்மாக தான் இந்த Sovereign Gold Bond ஸ்கீமையும் நம்ம பார்க்குறோம். என்னென்னா பிசிக்கலாக வாங்கி வச்சிருக்கிறதுல ஃபஸ்ட்டு வந்து அதை பாதுகாக்கணுன்ற ஒரு கேள்விக்குறி தான் முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்தையும் பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் லாக்கரில் போய் வச்சாலும் அதுக்கு தனியாக பணம் கட்டிகிட்டு இருக்கணும். அது இல்லாமல் செய்கூலி சேதாரம்னு அது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதில் எதுவுமே இல்லை. அன்னைக்கு 26,000 ரூபா 15ல் 2015 26,343 ரூபா போட்டிருந்தா இன்றைக்கி அந்த 71,000 ரூபா அந்த மெச்சூரிட்டி 10 கிராமுக்கு கிடச்சிருக்கும். அதை வாங்கிட்டு போய் இன்றைக்கி தேவையான தங்க நகையை ஈஸியாக வாங்கிக்க முடியும். இது மட்டும் இல்லை, ஏன் அப்படின்னா இப்போ தங்க முதலீடு அப்படிங்கிறது எல்லாரும் அவாய்ட் பண்ண போகிறாங்க. அவாய்ட் பண்ண போகிறாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்னைக்குலேருந்து இன்னும் இன்னைக்கு 2024ல் 10 கிராம் தங்கம் 71,000 ரூபா இல்லை 1 லட்ச ரூபா இருந்தாலும் அதை வாங்க வேண்டிய தேவை இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் இருக்குது. அவங்க கல்யாணத்துக்காக இருக்கலாம், இல்லை கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு காரணம் சேவிங்ஸாக இருக்கலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய தேவையாக தான் இருக்குது. ஸோ அதனால் இவங்க கண்டிப்பாக இந்த கோல்டு பாண்ட் ஸ்கீமை க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்ச அடுத்த ஒரு ஆப்ஷனுக்கு போகலாம். இப்போ அடுத்த ஆப்ஷன் அப்படின்றா என்னவா இருக்கலாம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம சின்ன சிம்பிளாக தங்கத்தை சேமிச்சிட்டு இருந்தவங்க சீட்டு போட்டிருப்பாங்க. அந்த சீட்டுக்கு இதானதை அதுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கு போய் ஒரு தங்க நகையை வாங்கியிருப்பாங்க. இதுக்கும் செய்கூலி சேதாரம் டேக்ஸ் அது இதுன்னு எல்லாமே இருக்குது. சரி, இதெல்லாம் வேணாங்க, எனக்கு இப்போதைக்கு தங்கமே தேவையில்லை, ஆனால் எனக்கு வந்து இன்னொரு 10 வருஷம் கழித்து தேவைப்படுது, இல்லை 15 வருஷம் கழித்து தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த மாதிரியான gold bond schemes and ETFs and BeES இந்த மாதிரியான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ETF and பீஸ்லாம் நம்ம வந்து முதலீடுகள் லாபகரமாக இருக்குமானா டெஃபினட்டாக லாபகரமாக இருக்கும். இப்போ கோல்டு பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பீஸ் அப்படிங்கிறது நிப்பான் இந்தியா ரிலையன்ஸோட ஒரு ப்ராடக்டோட நேம் தான் அந்த பீஸ் அப்படிங்கிறது. இந்த பீஸ் மட்டும் கிடையாது, இந்த தங்கத்திற்கான முதலீட்டை வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் வடிவிலையும் வச்சுக்கலாம், இல்லை நான் டிமேட் பேசிஸ்லையும் நான் வச்சுக்கிட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் வச்சுக்கலாம். இப்போதைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்கத்தோட விலையை இன்னைக்கு கடந்த 10 நாளில் தங்கத்தோட விலை வந்து பெரிய அளவில் ஏறலை. கிட்டத்தட்ட 22 கேரட்டு 6,677 ரூபா தான் இருக்குது இன்னைக்கு விலையில். இதே மாதிரி 24 கேரட்டு 7,284 ரூபா தான் இருக்குது. இதே செப்டம்பர் 1லேயும் 7,304 ரூபா தான் இருக்குது. கிட்டத்தட்ட 3 ரூபா அந்த ரேஞ்சில் தான் சேஞ்சஸ் இருந்திருக்கு. ஸோ ஆனால் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் வேரியேஷன் இருக்குது. ஸோ இந்த வேரியேஷன் வந்து மாற்றம் ஏற்படுமா அப்படின்னா டெஃபினட்டாக உண்டு. ஏன்னா இப்போ ஆல்ரெடி யூஎஸில் ரிசெஷன் வரப்போகுது, யூஎஸில் கடனோட பிரச்சனைகள் இருக்குது. இப்போ செப்டம்பர் 28ஆம் தேதி ஃபெடரலோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால தங்கத்தோட விலை கண்டிப்பாக உயரும் அப்படின்னு பங்குச்சந்தை வல்லுநர்களும் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம இன்னைக்கு நேற்றுக்கான ஒரு சொல்யூஷனே கிடையாது. நான் இப்போவும் சொல்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டே இன்னைக்கு நேற்றுக்கான சொல்யூஷன் கிடையாது. மினிமம் ஒரு 5 வருடங்களுக்கு குறைந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் தயவுசெய்து அதுக்குள்ளே போவே போகாதீங்கன்றது என்னோட கருத்து. நீங்கள் இந்த ETF பொறுத்த வரைக்கும் இந்த நிப்பான் ETF இருக்கட்டும், இல்லை கோட்டக் கோல்டு ஃபண்டு, SBIயோட கோல்டு ஃபண்டு இருக்குது, இந்த மாதிரியான ஃபண்டு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நாள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போதைக்கு வேணால் கடந்த ஏப்ரல்லேருந்து ஆகஸ்ட் வரைக்குமே ஒரு ஃப்ளாட் ரேட்டாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இப்போதைக்கு தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. அதுக்கான ரீசன் நம்ம பட்ஜெட்டில் தங்கத்தோட இம்போர்ட் டேக்ஸ், இம்போர்ட் டியூட்டியை வந்து குறைச்சது தான் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான கருத்து. ஸோ இந்த இம்போர்ட் டியூட்டியை குறைச்சனால இன்னும் தங்கத்தோட விலை குறையுமானா பெரிய அளவு குறையிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க தங்கத்தை ஒரு கல்யாண ஜுவல்லரியே எடுத்துக்குவோம், ஒரு மினிமமாக ஒரு 1000 கிலோவாவது வச்சுருப்பாங்களா? அதுக்கு மேலே தான் வச்சுருப்பாங்க. இப்போ 1000 கிலோவையும் அவங்க வந்து ஒரு ரேட்டுக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து உடனே குறைக்க விட்டுருவாங்களா? நீங்கள் இன்னைக்கு 7000 ரூபா இருக்குங்க, தங்கத்தோட டியூட்டியை குறைச்சிட்டிங்க, அதனால நாளைக்கு 5000 ரூபாய்க்கு வித்துருவேன்னு சொல்லுவாங்களா? எப்போதுமே தங்கத்தில் மட்டும் ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், தங்கத்தை வந்து விலை குறைஞ்சா வெறும் 100 ரூபா குறையும், ஆனால் ஏறுனா மட்டும் 1000 ரூபா ஏறும். அதை வந்து ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கில் போடுவான். எதில்? நம்ம நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கில் போடுவோம், தங்கம் விலை விண்ணை தொட்டது அப்படின்னு போடுவான். ஆனால் இறங்கும் போது அதல பாதாளத்தில் இறங்குதுன்னு என்றைக்குமே சொன்னதில்லை, 5 ரூபாய் இறங்குனது தான் போடுவோம். இதுதான் நியூஸ் பேப்பரோட தர்மமும் கூட. அதனால் தங்கத்தோட விலை இது வரைக்கும் எனக்கு தெரிந்து பெரிய லெவலில் ஃபால் ஆச்சா அப்படின்றது வாய்ப்பே இல்லை. நம்ம ஏற்கனவே நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேயும் நம்ம அதான் வச்சுருக்கிறோம். 2001 4000 ரூபா இருந்த தங்கம் இன்னைக்கு 71,000 ரூபாயா ட்ராவல் பண்ணியிருக்கு அப்படின்னா இதை யோசிச்சு பாருங்க. இந்த 23 வருடங்களில் தங்க ட்ராவல் பண்ண ட்ராவல் ரெக்கார்டு, ட்ராக் ரெக்கார்டை யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது தந்த முதலீடு பெரிய அளவில் இல்லைனாலும் மற்ற முதலீடுகளை விட பேங்க் எப்படியை விட அதை விட ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸே கொடுத்துருக்கு, ஒரு பாதுகாப்பான முதலீடாகவும் இருந்திருக்கு இது வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இதுக்கான மாற்று கருத்து, மாற்று முதலீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எப்போதும் என்ன சொல்றது, ஆல் டைம் கோட் மாதிரி தான், சரியா? அதனால் எப்போதுமே மியூச்சுவல் ஃபண்டு அதுக்கான தனி இடத்தை பெற்றிருக்கு. அதுக்கான Gold ETF schemes மட்டும் இல்லாமல் கோல்டு பீஸ் இந்த மாதிரியான நிறைய பங்கு சார்ந்த நிதித்துறை நிறுவனங்களும் சரி, அது இல்லாத நீங்கள் டிமேட் வழியாகவும் இந்த கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதும் சரி, கண்டிப்பாக ஒரு லாபகரமாக தான் இருக்கும். இல்லை நீங்கள் வந்து இப்போ நான் அந்த நிப்பானை மட்டும் சொல்லலை, நீங்கள் போய் கோட்டக்கில் போய் கோட்டக் கோல்டு ஃபண்டு போட்டிங்கனாலும் உங்களுக்கு தெரியும்.
எல்லாருமே கண்டிப்பாக பங்குச்சந்தை முதலீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே டெஃபினட்டாக இந்த கோல்டு துறை சார்ந்த, கோல்டு செக்டார் சார்ந்த பங்குகளாக இருக்கட்டும், இல்லை இந்த மியூச்சுவல் ஃபண்டுகளாக இருக்கட்டும், ஒரு சின்ன போர்ட்ஃபோலியோவாவது இந்த தங்கத்தை சார்ந்து, இல்லை வெள்ளியில், இப்போ வெள்ளி கோல்டு சில்வர் ETF பற்றிலாம் கூட ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். சில்வரும் ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்ந்துட்டு இருக்கு. நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தங்கத்துக்கு நிகரான பர்சன்டேஜில் இப்போ சில்வர் உயர்ந்துட்டு இருக்கு. நான் அது அடிக்கடி சொல்கிறது மாதிரி நான் ஃபெரஸ் மெட்டலில் ஜிங்க்கு, தங்கத்துக்கும் சில்வருக்கும் மாற்றாவே ஜிங்கோட விலை உயர்ந்துட்டு இருக்கு, அலுமினியத்தோட விலை உயர்ந்துட்டு இருக்கு. அதனால கமாடிட்டி சார்ந்த வணிகம் அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு லாபகரமான வணிகமாக தான் இருந்திருக்கு. அதில் மெட்டலாக இருந்தாலும் சரி, ஜிங்காக இருந்தாலும் சரி, அலுமினியமாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே அதுக்குன்னு ஒரு ஷார்ட்டேஜஸ் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிஃபிஷியல் ஷார்ட்டேஜஸ் கிரியேட் ஆகுதோ இல்லையோ, நேச்சுரலாகவே அதுக்கான ஷார்ட்டேஜஸ் கிரியேட் ஆகிட்டே தான் இருக்குது. அதோட தேவைகள் அதிகமாகிட்டே இருக்கனால கண்டிப்பாக உங்களோட போர்ட்ஃபோலியோவில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டு பேஸ்டு நீங்கள் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டு அது மாதிரியான விஷயங்களையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு வீடியோவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.